மிதுனம் ராசிக்காரர்களுக்கு இன்றையிலிருந்து அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களுக்கான இந்த வாரத்திற்கான பலன்களை பார்ப்போம். இந்த வாரத்தில் நீங்கள் வெகுகாலங்களாக எதிர்பார்த்துக் கொண்டிருந்த நல்ல நிகழ்வுகள் உங்களுடைய வாழ்க்கையில் அபரிவிதமாக கிடைக்கக்கூடிய அற்புதமான சிறப்பு வாய்ந்த காலகட்டமாக உங்களுக்கு இந்த நேரத்தில் அமைந்திருக்கக்கூடிய கிரகங்களின் அமைப்பு காரணமாக நிச்சயமாகவே இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. இந்த வாரத்தில் உங்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய கிரகங்களின் அமைப்பை பார்க்கின்றபோது பிரம்மாண்டமான அதிரடியான பல்வேறு விதங்களான மாறுதல்களையும் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் சிறப்பாக சந்திக்கக்கூடிய விதத்தில் நல்லபல அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் கண்டிப்பாக உங்களை தேடி வருகிறது. இந்த தருணத்தில் உங்களுக்கு பெரும்பான்மையான கிரக நிலைகள் அபரிவிதமான முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் வாரி வழங்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருக்கின்றன. மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான வெற்றிஸ்தானத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கின்ற புதனின் நட்புக்கிரகமாக இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு சகாயமானவராக உங்களுக்கு தைரியாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் இந்த நேரத்தில் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தையும் பத்தாம் இடமான ஜீவனஸ்தானத்தையும் பலப்படுத்துகிறார். மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருந்த சூரியன் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடமான வேலை தொழில் ஸ்தானத்திற்குள் பதினாறாம் தேதி முதல் வலுவாக நுழைந்து பயணிக்கிறார். சூரியன் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கோச்சாரத்தில் ராசிக்கு மூன்று ஆறு பத்து பதினொன்று போன்றிடங்களில் பயணிக்கும் போது அதிரடியான அபரிவிதமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் அள்ளிக் கொடுப்பார். அவ்வாறான இடங்களில் ஒரு இடமான பத்தாம் இடத்தில் நுழைந்து பயணிக்கக்கூடிய சூரியன் இந்த வாரத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கிறார். இந்த வாரத்தில் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களை பொறுத்தமட்டில் சந்திரன் சாதகமாக பயணித்துக் கொண்டிருப்பது மட்டுமில்லாமல் பெரும்பான்மையாக கிரகநிலைகள் உங்களுக்கு சாதகமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் நீங்கள் நினைக்கின்ற விஷயங்களை உங்களுக்கு சாதகமாக நீங்கள் திட்டமிட்டபடியே நீங்கள் நினைத்தபடியே செய்து முடிப்பதோடு அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெறக்கூடிய நல்லபல அருமையான அற்புதமான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கி கொடுக்கின்றன. இந்த வாரத்திலும் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சந்திரன் மிகவும் பலமாக ராசிக்கும் மூன்றாம் இடமான வெற்றிஸ்தானத்திலும் நான்காம் இடமான சுகஸ்தானத்திலும் ஐந்தாம் இடமான பஞ்சம பூர்வ புண்ணியஸ்தானத்திலும் பயணித்து பலப்படுத்துகிறார். எனவே நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட பிரம்மாண்டமான அதிரடியான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் அருமையாக உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த அமைப்பில்தான் சந்திரன் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே நிச்சயமாகவே மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு எதிர்பார்ப்பதை விட மிகப்பெரிய அளவிலான சிறப்பு வாய்ந்த நல்லபல வளர்ச்சிகளையும் முன்னேற்ற அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளையும் நீங்கள் நிச்சயமாகவே சந்திப்பதற்கான முதல்தர சந்தர்ப்பங்கள் நிறைந்து கிடைக்கிறது. மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சந்திரன் நீச்சம் பெறுவதற்கு முன்னதாக இந்த வாரத்தில் பல்வேறு விதங்களான நல்லபல திருப்பங்களை கண்டிப்பாகவே உருவாக்கிக் கொடுக்கிறார். எனவே நிச்சயமாகவே மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சிறப்பு வாய்ந்த நல்ல மாற்றங்களும் வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் கண்டிப்பாகவே உண்டு. சுக்கிரன் வக்ரநிலையில் பயணித்துக் கொண்டிருக்கும் போது உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் வக்ரநிலையில் ராகுவுடன் சேர்க்கை பெற்று இந்த மாதம் பதினாறாம் தேதி முதல் மிகவும் பலமாக முதன்மையான கிரகமாக இருக்கக்கூடிய சூரியனும் புதன் சுக்கிரன் ராகு போன்ற கிரகங்களோடு சேர்க்கை பெறுகிறார். எனவே பிரம்மாண்டமான அதிரடியான சிறப்பு வாய்ந்த நல்லபல மாறுதல்களும் வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் உங்களை தேடி வருவதற்கான அருமையான அற்புதமான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் நிச்சயமாகவே உங்களுக்கு எளிதாக நிறைந்து கிடைக்கிறது என்பதை சூரியன் சுக்கிரன் புதன் ராகு போன்ற கிரகநிலைகள் உறுதி செய்கின்றன.
ஏனெனில் சுக்கிரனும் ராகுவும் சேர்க்கை பெறுவது பண தன வசிய யோகத்தை ஏற்படுத்துவது மட்டுமல்லாமல் சுக்கிரன் புதன் ராகு சூரியன் போன்ற நான்கு கிரக நிலைகளும் சேர்க்கை பெறுவது என்பது அபரிவிதமான நல்ல பலன்களை உங்களுக்கு உருவாக்கிக் கொடுக்கிறது. எனவே நீங்கள் எதிர்பாராத விதத்தில் ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் வெகுகாலங்களுக்கு பிறகு முக்கூட்டு கிரகங்கள் என்று கருதக்கூடிய சூரியன் புதன் சுக்கிரன் போன்ற கிரகநிலைகள் சேர்க்கை பெறுவது காரணமாக சூரிய புதாதிபத்தியோகம் பலமாக ஏற்படுகிறது. எனவே இந்த வாரத்தில் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு பல்வேறு விதங்களான சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிச்சயமாகவே எந்தவிதமான தடைகளும் தாமதமுமில்லாமல் உங்களுக்கு நிறைந்து உங்களை தேடி வருகிறது. எனவே நீங்கள் மிகச் சிறப்பான நல்ல சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் இந்த வாரத்தில் உறுதியாகவே சந்திக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான அபரிவிதமான மாறுதல்களை கண்டிப்பாக நீங்கள் இனிதாக நிறைய சந்திப்பதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோகம் உங்களுக்கு உண்டு. இந்த வாரத்தில் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு மிகவும் பலமாக உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய புத்திக்கு கல்விக்கு அறிவுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடமான தொழில்ஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். புதன் வக்ரகதியில் பயணித்துக் கொண்டிருப்பது மட்டுமல்லாமல் பத்தில் வக்ரநிலையில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சுக்கிரன் மற்றும் பின்னோக்கி பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய ராகுவோடு சேர்க்கை பெற்று இந்த புதன் சுக்கிரன் ராகு போன்ற மூன்று கிரகங்களும் பின்னோக்கி நகர்ந்து உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கின்றன. எனவே இந்த தருணத்தில் உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானமும் தொழில்ஸ்தானமும் பலமுள்ளதாக மாற்றப்படுகிறது.
மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இதுவரையில் மிகப்பெரிய அளவிலான கடினமான சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகள் நிறைந்த காரியங்கள் என்று நினைத்து கொண்டிருந்த விஷயங்களை கூட எந்தவிதமான சிக்கல்களும் சிரமங்களுமில்லாமல் எளிதாக செம்மையாக கனக்கச்சிதமாக வெற்றிகரமாக மாற்றிக்கொள்வதற்கான நல்லபல சூழ்நிலைகள் நிறைந்து கிடைக்கும் என்பதால் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான நல்ல சந்தர்ப்பங்களும் அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளும் நிச்சயமாகவே உங்களுக்கு நல்ல காலம் பிறக்கிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் உங்களை தேடி வருகிறது.
மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இதுவரையில் கொடுக்கல் வாங்கலில் ஏற்பட்டுக் கொண்டிருந்த சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகள் என அனைத்தும் நீங்கும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பாகப்பிரிவினை பிரச்சனைகள் பூர்வீக சொத்துக்கள் ரீதியாக இருந்து கொண்டிருக்கின்ற நீதிமன்ற வழக்குகள் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான சிரமங்கள் பிரச்சனைகள் இந்த நேரத்தில் நிச்சயமாகவே நீங்கி நல்லபல மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் இனிதாக நிறைய உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சி திருப்தி அளிக்கக்கூடிய விதத்தில் நீங்கள் சந்திப்பதற்கான சூழ்நிலைகளை கிரக நிலைகள் உருவாக்கிக் கொடுக்கின்றன. எனவே மிதுனம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் நல்ல முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நிச்சயமாகவே சந்திக்க முடியும். இதுவரையில் சுக்கிரன் உச்சநிலையிலிருந்து வக்ரகதிக்கு திரும்பி இருப்பதால் இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பதை விட சுக்கிரனின் அமைப்பு காரணமாக மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்திற்கும் பன்னிரண்டாம் இடமான செலவுஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உச்சம் பெற்று வக்கர நிலையில் மாறியிருக்கக்கூடிய இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்த பணிகள் விஷயங்கள் காரியங்கள் என அனைத்தையும் நன்கு திட்டமிட்டு செயலாக்கம் செய்வதற்கான நல்லபல அதிர்ஷ்டயோகங்களையும் வளர்ச்சிகளையும் அதிர்ஷ்ட வெற்றிகளையும் உங்களுடைய ராசிக்கு பஞ்சமாதிபதியாகவும் விரையாதிபதியாகவும் இருக்கக்கூடிய சுக்கிரன் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். எனவே உங்களுடைய திறமைகளுக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான நன்மைகள் நிறைந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இந்த வாரத்தில் உங்களை தேடி வரும்.
மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இதுவரையிலிருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான காரிய தடைகள் தாமதங்கள் சந்தித்துக் கொண்டிருந்த பல்வேறு விதங்களான நிகழ்வுகளை மிகச் சிறப்பானதாகவும் வெற்றிகள் நிறைந்ததாகவும் நன்மைகள் நிறைந்தவைகளாகவும் மாற்றிக்கொள்வதற்கான சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டயோகங்கள் கண்டிப்பாகவே உண்டு. இந்த வாரத்தில் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்திற்குள் ஆட்சி பலம் பெற்று சனி பயணித்துக் கொண்டிருக்கிறார். சனி தன்னுடைய பயண காலகட்டத்தின் கடைசி தருவாயில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த வாரத்தில் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான சிறப்பு வாய்ந்த மாறுதல்களை வளர்ச்சிகளை முன்னேற்றங்களை இனிதாக நிறைந்து வாரி வழங்குகிறார்.
எனவே மிகப்பிரமாண்டமான கடினமான காரிய தடைகளாக இருந்தாலும் அவற்றை உடைத்து எறிந்து சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்களுக்கும் வளர்ச்சிகளுக்கும் வழிகளை வகுத்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களையும் அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளையும் ஏற்படுத்திக் கொடுக்கிறார் சனி.
எனவே காரிய தடைகள் தாமதங்கள் சிரமங்கள் சிக்கல்கள் நிறைந்த விஷயம் என்று நினைத்துக் கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு விதங்களான நிகழ்வுகள் நிச்சயமாகவே நல்ல மாறுதல்களை சந்திப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் கண்டிப்பாக சனியின் அமைப்பு காரணமாக இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த வாரத்தில் குடும்ப சூழ்நிலையை பொறுத்தமட்டில் எப்பேற்பட்ட கடினமான சிக்கல்கள் சிரமங்களாக இருந்தாலும் அவற்றை செம்மையாக சிறப்பாக கணக்கச்சிதமாக கையாளுவதற்கான ஆற்றல்கள் உங்களுக்கு இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. சனி பலமாக ஆட்சி பலம் பெற்று பாக்கியஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் உங்களுடைய உத்தியோகம் சார்ந்த பணிகளில் நல்லபல சிறப்பு வாய்ந்த மாறுதல்கள் கிடைக்கும். ஒரு சிலருக்கு இந்த நேரத்தில் பதவி உயர்வுகள் ஊதிய உயர்வுகளுடன் மேலும் பல உங்களுக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய பல்வேறு விதங்களான உத்தியோகம் சார்ந்த சலுகைகளை நீங்கள் தாராளமாக இந்த நேரத்தில் எதிர்பார்க்கலாம்.
மிகப்பெரிய அளவிலான முயற்சிகள் எதுவுமின்றி உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே புதிய வேலைவாய்ப்புகள் வியாபாரம் மற்றும் தொழில் ரீதியான நல்ல வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் பெறக்கூடிய சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்கள் யோகங்கள் போன்றவற்றை இந்த தருணத்தில் சனியின் அமைப்பு காரணமாக நீங்கள் நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உங்களுடைய வீடு தேடி உங்களை வந்து சேரும்.
சர்ப்பகிரகமாக இருக்கக்கூடிய ராகு ராசிக்கு பத்தாமிடமான ஜீவனஸ்தானத்திற்குள் உங்களுடைய ராசிநாதனான புதனோடு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கும் போது மற்றுமொரு சர்ப்பகிரகமாக இருக்கக்கூடிய கேது உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான வெற்றிஸ்தானத்திற்குள் மிக விரைவில் சஞ்சரிக்க இருக்கிறார். எனவே இந்த காலகட்டத்திலிருந்து கேது மூன்றாமிடமான சகாயஸ்தானத்திற்கான நல்லபல அதிர்ஷ்டயோகங்களையும் மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் பிரம்மாண்டமாக உருவாக்கிக் கொடுக்கிறார். துணிச்சலுடன் தைரியத்துடன் துடிதுடிப்புடன் பல்வேறு விதங்களான பணிகளை நன்கு திட்டமிட்டு நன்கு கணித்து செயல்படுத்துவது மட்டுமில்லாமல் மிகப்பெரிய அளவிலான காரிய தடை தாமதங்களையும் சிரமங்கள் சிக்கல்களையும் நீக்குவதோடு எதிர்காலத்தைப் பற்றியான அச்சங்களை நீக்கி மிகச்சிறப்பாக நீங்கள் செயல்படுவதற்கான அற்புதமான சந்தர்ப்பங்களையும் யோகங்களையும் இனிதாக நிறைய உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். தொழில்துறைக்கு முழுமையான அதிகாரத்தை செலுத்தக்கூடிய சனி அற்புதமாக பாக்கியஸ்தானத்திற்குள் ஆட்சி பலம் பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதால் வியாபாரம் மற்றும் தொழில் ரீதியான விஷயங்களில் மிகப்பெரிய அளவிலான பணவரவுகளை லாபத்தின் மூலமாக பெறுவதற்கான சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாகவே உங்களை தேடி வரும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் புதிய சொத்து நிலம் வீட்டுமனை வீடு வண்டி வாகனங்கள் பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் வீட்டிற்கு தேவையான பொருள்கள் என மேலும் பல அசையும் அசையா சொத்துக்களை வாங்குவதற்கான சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டயோகங்கள் அபரிவிதமாக உங்களுக்கு கிடைக்கிறது.
கொடுக்கல் வாங்கலில் இதுவரையில் இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள் பிரச்சனைகள் விலகும். சனி பாக்கியஸ்தானத்திற்குள் ஆட்சிபலம் பெற்று தன்னுடைய பயணத்தை முடிக்கும் தருவாயில் இருப்பதால் அபரிவிதமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் கண்டிப்பாகவே மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். இந்த தருணத்தில் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுடைய ஜென்மராசிக்குள் பூமாதேவியின் அருள் பெற்ற பூமிகாரகரான மங்களக்காரகரான நவக்கிரகங்களின் தளபதியான செவ்வாய் வக்ரம் நிவர்த்தி பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். செவ்வாய் உங்களுடைய ஜென்மராசிக்குள் பயணித்துக் கொண்டிருப்பது ஒருவிதத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சிக்கல்கள் சிரமங்கள் பிரச்சனைகளை அடித்து நொறுக்கி நல்லபல சிறப்பு வாய்ந்த மாறுதல்களையும் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் இனிதாக நிறைந்து உருவாக்கி கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் யோகங்களையும் கண்டிப்பாகவே ஏற்படுத்திக் கொடுக்கிறார். செவ்வாய் மீண்டும் நீச்சஸ்தானத்திற்குள் நுழைவதற்கு முன்னதாக இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சிரமங்கள் பிரச்சனைகளை நீங்கள் தைரியத்துடனும் துணிச்சலுடனும் தன்னம்பிக்கையுடனும் வீரத்துடனும் விவேகத்துடனும் எதிர்கொண்டு அவற்றை சிறப்பாக செம்மையாக கையாண்டு செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான சிறப்பு வாய்ந்த ஆற்றல்களை செவ்வாய் உங்களுக்கு அபரிவிதமாக அள்ளிக் கொடுக்கிறார். நீங்கள் காத்துக் கொண்டிருக்கக்கூடிய புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியில் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு எளிதாக வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும் என்பதை தீர்க்கமாக துல்லியமாக தெளிவாக செவ்வாய் உறுதி செய்கிறார். மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு முழுமையான தோஷமற்ற சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடத்தில் பயணித்தாலும் கூட பல்வேறு விதங்களான நல்ல விஷயங்களில் வெற்றிகளையும் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் வாரி வழங்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களை உருவாக்கி கொடுக்கிறார். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான பிரச்சனைகள் சிரமங்கள் சிக்கல்கள் இந்த தருணத்தில் கண்டிப்பாக அடித்து நொறுக்கப்பட்டு சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்களுக்கும் வளர்ச்சிகளுக்கும் அஸ்திவாரம் போடக்கூடிய விதத்தில் நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இந்த நேரத்தில் தோஷமற்ற கிரகமாக இருக்கக்கூடிய குருவின் அமைப்பு காரணமாக கண்டிப்பாக உண்டு. குரு வக்ரம் நிவர்த்தி பெற்று விரயஸ்தானத்திலிருந்து ஜென்மராசிக்குள் நுழைவதற்கு முன்னதாக நிச்சயமாகவே சிறப்பு வாய்ந்த நல்ல மாறுதல்களை மகிழ்ச்சிகளை பன்மடங்கு அதிக அளவில் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். செவ்வாயின் அமைப்பு காரணமாக மிதுனம் ராசிக்காரர்களான நீங்கள் இந்த வாரத்தில் மேற்கொள்ளக்கூடிய எந்தொரு பணியாக இருந்தாலும் அதில் சிறப்பு வாய்ந்த நல்ல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் கண்டிப்பாக உண்டு என்று சொல்லக்கூடிய விதத்தில் நல்லபல மாறுதல்களை சந்திப்பதற்கான சூழ்நிலைகள் கண்டிப்பாக உண்டு. பரிகாரம்: உங்களுடைய இஷ்டதெய்வம் அல்லது குலதெய்வத்தை வழிபடுங்கள்.